அன்பானவர்களே, ஒரிஜினல் இருக்குதுல, அதுக்கு வேல்யூ இல்லைன்னு நீ நினச்சினுக்கிற, தவறு. இப்போது அந்த சகாரா பாலைவனம் இருக்குதுல்ல, நடுவில் அது உள்ளே போக முடியாது, அது வேறு விஷயம். ஆமாம், ஆமாம் ஆமாம், 500 600 700 1000 கிலோமீட்டர் நடந்து போய் ராத்திரி 12 மணிக்கு சகாரா பாலைவனம் நடுவில் இருந்து அந்த வானத்தை பார். இரவு 12 மணிக்கு நட்சத்திரங்கள் பா ஜெகஜோதியாக இருக்கும். அதுக்கே நிலையான அந்தஸ்து கிடையாது. நட்சத்திரங்கள் எரிந்து விழுந்து கொண்டே தான் இருக்கும். சிறிது தெரியும், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் எரிந்து விழுவதையே உன்னால் பார்க்க முடியாது. அதனால் இங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டாரு, மெகா ஸ்டாரு, அந்த ஸ்டாரு, இந்த ஸ்டாரு எல்லாமே தினம் ஒருவன் பிறந்து கொண்டு இருக்கிறான். நாளைக்கு இயேசுநாதர் உயிர் தெழுகிறார், பார்த்துக்க. புலி வருது, புலி வருது, 2000 வருஷமாக வராரு வராரு கதை விட்டுனுக்கிறானுங்கெல்லாம் பேசாத. புலி வருது, புலி வருது, ஒரு நாளைக்கு உண்மையாலுமே வந்துடும். புரிஞ்சுக்கிட்டியா? தங்கத்தில் செம்பை கலந்தாதான் அது உபயோகிக்க முடியும். காப்பித்தூளில் பாலை கலந்தாதான் அது காப்பி. பார்த்துக்க.